ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் திருப்பியும் காய்கறி தாங்க பறிக்க போகிறோம். காய்கறியோடு சேர்ந்து கொஞ்சம் பூக்களையும் பறிச்சுக்கலாம் வாங்க. சாமந்தி பாருங்கள், நேற்று பேஞ்ச மழையில் எல்லாம் வெயிட்டு தாங்காமல் கவுந்து கிடக்காங்க. அவங்களெல்லாம் பறிச்சிடலாம். ஏற்கனவே நிறைய பறிச்சுட்டேன், இருந்தாலும் இதெல்லாம் பறித்து இன்றைக்கி சாமிக்கு வச்சிடலாம். விதையிலிருந்து நான் செடியாக்கினேன், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த தடவை இந்த சாமந்தி பூவெல்லாம் நான் வந்து தக்காளியோடு சேர்த்து வச்சுட்டேன். ஸோ தக்காளிலையும் பூச்சி வராது. சாமந்தி பூ செடியை சேர்த்து நட்டு வச்சோம்னா பந்து பந்தாக பெருசு பெருசாக அழகான பூ பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பூ மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி ஒத்த எடுக்கலையே பூக்குது இந்த செடியில். பாருங்கள், இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பூ போதும், இவ்வளோ சாமந்தி போதும். வாங்க இப்போ போய் நம்ம கொஞ்சம் ரேடிஷ் பறிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட குட்டி குட்டி முள்ளங்கி தாங்க போட்டது. குட்டி முள்ளங்கி இங்கே ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக ரெடியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துடலாம், இதுக்கு மேலே வராது, பெருசாகாது. பாருங்கள், மண்ணிலிருந்து நல்லா முழுசாக மேலே வந்துருச்சு. இதுக்கு மேலே இந்த முள்ளங்கி வராது. இதெல்லாம் சின்ன முள்ளங்கி தாங்க, நான் பெருசு வைக்கல, சின்ன முள்ளங்கி தான் வச்சேன். விதை தூவி விட்டேன், அது பட்டுக்கு அழகாக வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, க்யூட்டாக. இது சாப்பிட்றதுக்கும் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் சாலட்டில் போட்டால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம குழம்பெல்லாம் வைக்க முடியாது, அதில் அந்த கார டேஸ்ட் இருக்காது. நம்ம ஊர் நாட்டு முள்ளங்கி மாதிரி கார டேஸ்ட் இருக்காது. ஸோ இதெல்லாம் நம்ம சாலடில் சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். அப்படி அழகாக சாப்பிட்லாம். குட்டி குட்டியாக அழகாக முத்து மாதிரி இருக்குது பாருங்க, பவளம் மாதிரின்னு சொல்லாமா, பவளம் மாதிரி இருக்குது பாருங்க. குட்டி குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நமக்கு ஒருத்தருக்கான சாலடுக்கு வரோங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் மிளகா இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. இந்த மிளகா பாருங்கள் எவ்வளோ நீளமாக பெருசாக அழகாக இருக்குன்னு. இதே பறிச்சுக்கலாமா? சூப்பராக இருக்குல்ல?
இதை வந்து ஹார்பனரோ பெப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப காரமாக இருக்குங்க. நல்லா வந்திருக்கு. நான் இது பெருசாக வந்தோன்னே காமிக்கிறேன். ஆரஞ்சு கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப காரமாகவும் இருப்பாங்க. நம்ம சோளத்தை எல்லாம் நம்ம எடுத்துட்டோம், காஞ்சி போச்சு. இப்போது இங்கே கொஞ்சம் மிளகா இருக்காங்க, அதையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு, சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேப்சிகம் இருக்குது. இந்த கேப்சிகம் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த கேப்சிகமை இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு, அழகாக இருக்குல்ல. செடிக்கே அப்படியே வெயிட்டு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நேற்று மழைன்றனால தண்ணி. இது ரெண்டையும் இப்போ எடுக்கிறதா இல்லை கொஞ்சம் நாள் விடுறதான்னு தெரியல. இன்னொரு 2 டேஸ் விடலாமா, இல்லை இப்போவே எடுத்துடலாமா? இப்போவே எடுத்துடலான்னு தான் நினைக்கிறேன். இல்லை நல்ல முத்தி தான் இருக்குது. இருங்க எடுத்துடலாம். இன்னும் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துடலாம். கொஞ்சம் பீன்ஸ் இருக்குதுங்க இதுக்குள்ளே. உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. பட் இன்றைக்கி மண் ரொம்ப ஈரமாக இருக்குது, எடுக்க வேண்டாம், நாளைக்கு எடுத்துக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம பிச்சுக்கலாம். எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா இல்லை. லாஸ்ட் இயரில் நல்ல நிறைய வந்துச்சு. இந்த தடவை நமக்கு பீன்ஸு குறைவாக தான் இருக்குது, ஏனே தெரில. லாஸ்ட் இயர் நான் விதை போட்டேன், இந்த தடவை நான் வந்து செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். மேபி அது ரீசனாக இருக்குமோ என்னன்னே தெரில. ரொம்ப குறைவாக தான் இருக்குது இந்த தடவை. இல்லை வேறு ஏதாவது வந்து சாப்பிட்டு போயிடுறாங்களா எனக்கு தெரியாமல். நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்களா? இந்த ஸ்குவிரல்ஸ் எல்லாம் பீன்ஸ் சாப்பிடுவாங்களா தெரியல. இருந்தாலும் குறைவாகவே இருக்குது இந்த தடவை. மூடி வச்சிடலாம் திருப்பி. இது வலை போட்டும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ரசட் பொட்டேட்டோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு இந்த பொட்டேட்டோஸு. நாளைக்கு வெதர் நல்லா இருந்ததுன்னா, மண் ஈரம் இல்லாமல் இருந்ததுன்னா அதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், மொத்தமாக 3 பீன்ஸு தான் கிடச்சிருக்கு. இங்கே பீன்ஸ் இருக்குது, ஆனால் நான் அதை எடுக்கலை, காய விட்டுட்டேன் விதைக்கி அந்த செடியில். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய் பிஞ்சாக தான் இருக்குன்னு இல்லை, எடுத்துக்கலாம், பெருசாகவே இருக்குது, எடுத்துடலாம் இருங்க. இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம், இதையும் எடுத்துக்கலாம். சூப்பரில், ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது இந்த கத்திரிக்காய்.
நமக்கு பாருங்கள், கொஞ்சம் மிளகா, குடமிளகா, ரேடிஷு. இந்த குடமிளகா இந்த பெப்பர்ஸ் எல்லாம் வச்சு ஒரு சாலட் பண்ணிடலாம். ரேடிஷ்லாம் வச்சு கத்திரிக்காயும் பீன்ஸும் போட்டு என் ஃபேமிலிக்கு பிடிக்காத சாம்பார் வச்சிடலாம். என் பையனுக்கு சாம்பார் கொஞ்சம் கூட பிடிக்காது. இந்த கத்திரிக்காயில் நல்ல முள் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த முள்ளெல்லாம் குத்தும். இந்த இடத்த தொட்டால் குத்தும் பயங்கரமாக. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். திராட்சை எல்லாம் பறிக்கிறத நிறுத்திட்டேங்க. ஏன்னா எவ்வளோதான் பறிக்கிறது, அப்படியே விட்டுட்டேன். இன்னும் நிறைய வரப்போகுது. எல்லாம் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு தானே பறிக்க முடியும். மற்றதெல்லாம் இப்போது அணில் யார் வராங்களோ பறவைங்க சாப்பிட்டு போயிடுறாங்க, பறிக்கிறதே இல்லை. ஆப்பிளும் காலையிலே பொறுக்கி எடுத்துட்டேன். இது பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் இந்த தடவை ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க ஆப்பிள். எவ்வளோ ஆப்பிள் எடுத்தோன்னா உங்களுக்கு காமிக்கிறவாங்க. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது சொல்லுங்கள், என்ன செய்ய, இவ்வளவையும் ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டு வெளியே கொண்டு போய் வச்சிட வேண்டியதுதான். வேணுங்கிறவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம பெப்பர்மின்ட் எப்படி குப்புன்னு வந்துட்டாங்க. இவங்களெல்லாம் கொஞ்சம் எடுக்கணும், டீக்கு காய வச்சுக்கலாம். எடுத்தோம்னா தான் நல்லா வருவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா முத்தி போய் பூ விட ஆரம்பிச்சிரும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்து நம்ம காய வச்சிடலாம். காய வைக்கிறதுனால சூப்பராக நமக்கு பெப்பர்மின்ட் டீ போடலாம். அது பாட்டு காஞ்சிரும். வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல தொங்க விட்டுற வேண்டியதுதான். அதுவும் இல்லாமல் சளியெல்லாம் இருந்ததுன்னா பெப்பர்மின்ட் டீ தொண்டைக்கே ரொம்ப இதமாக இருக்கும். வெட்ட வெட்ட தான் நல்லா தழைஞ்சு வருவாங்க. கொஞ்சம் ஆரிகேனோ இருக்குது, இந்த ஆரிகேனோவும் நம்ம பறிச்சுக்கலாம். வெட்டி விட்டால் தான் எப்பவும் போல் இதெல்லாம் தழைஞ்சு வருவாங்க. நம்ம எப்படி மின்ட்டை பண்ணணும் அதே மாதிரி இவங்களையும் வெட்டி விடணும், வெட்டி எடுத்துக்கலாம். இதே நம்ம வந்து காய வச்சிட்டோம்னா, அப்படியே கட்டி வச்சோம்னா காஞ்சிடும். காஞ்சோடனே இதை நம்ம பீட்சா செய்யும் போது, மீட் டிஷ்ஷஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களையும் நான் உங்களுக்கு 2 செடி இருக்குது, இப்போ ஒன்று தான் காமிச்சிட்ருக்கேன். இன்னொன்றையும் எடுத்துட்டு காமிக்கிறேன். இங்கே இன்னொரு செடி இருக்குது பாருங்கள், இதில் இருந்தும் எடுத்துக்கலாம். நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன் இதெல்லாம் அப்படின்னா, என் பையனோட ஸ்கூல் லஞ்ச் ப்ரோக்ராமுக்கு கொடுத்து விட்ருவேன். அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. என்னது நான் யூஸ் பண்ணுறது போக மிச்சம்லாம் இந்த மாதிரி லஞ்ச் ப்ரோக்ராமுக்கு தான் கொடுத்து விடுவேன். ஏன்னா நமக்கு இது ரொம்ப ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி. அதே மாதிரி என்னோடய ஸ்கூலுக்கும் நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலுக்கும் கொண்டு போய் கொடுப்பேன். அதை எடுத்து, அது நம்ம கற்பூரவள்ளி இருக்குதுங்க இல்லையா, அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான் இந்த செடி.
இதுக்கெல்லாம் நல்ல மெடிசினல் பெனிஃபிட்ஸும் இருக்குது. மோஸ்ட்லி இங்கே குக் பண்ணாதனால யாருமே யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க எதையுமே. எல்லாம் இப்படி வேஸ்ட்டாக இருக்குது, அங்கங்கே முளைச்சிருக்கும். நிறைய பேர் இதை ஹாபியாக ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் யூஸ் பண்ணுறவங்களோ ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னும் ஒரு ஈடு வரும்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம வந்து அக்டோபரில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செடியும் வின்டரில் காணாம போயிடும். திருப்பியும் ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு வின்டர் முடித்தோடனே இந்த செடி வந்துடும். இது வந்து எப்பவுமே இருக்கும். நம்ம இது வந்து போயிடும்னு நினைக்கவே வேண்டாம். இவங்க திருப்பி திருப்பி இயர்லி வந்துட்டே இருப்பாங்க. பாருங்கள், இன்றைக்கி நமக்கு சூப்பராக இவ்வளோ mint leaves, pepper mint, oregano, கொஞ்சம் பெப்பர்ஸு, ரேடிஷு, எக் பிளான்ட்ஸு எல்லாம் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்றைக்கி ஈல்டை பார்த்தீங்கல்ல, எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு. திருப்பியும் நான் உங்களை சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.